أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. உஸ்வத்துன் ஹஸனா இஸ்லாமிய மகளிர் கல்லூரியில் பேராசிரியையாக பணிபுரியக்கூடிய ஆலிமா ரஹீமா உங்களுடன் ஐந்து நிமிட மதரசாவிலிருந்து ஒரு சிறிய தகவலை பகிர்ந்து கொள்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அரசாட்சி தனதாக்கி அதன் சாட்சி நபியாக்கி அழகாட்சி புரிகின்ற எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே புகழ் அனைத்தும். அல்ஹம்துலில்லாஹ். ஆரம்பமாக இஸ்லாமிய வரலாறு. ஷுஐப் நபியின் அழைப்பும் சமுதாயத்தின் அழிவும். அல்லாஹு தாலா ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மதியன் சமூகத்தார் மற்றும் ஐக்காவாசிகளிடம் அறநெறி பற்றிய அனுப்பினான். இந்த சமூகத்தார் சிலை வணக்கத்தில் மூழ்கியதுடன் மோசடி, கொள்ளை ஆகிய சமூக விரோத குற்றங்களையும் வரம்பு மீறி செய்தார்கள். இந்த அனைத்து தீங்குகளிலிருந்து விலகிடவும் ஈமான் மற்றும் ஏகத்துவத்தை ஏற்றிடவும் அழைப்பு விடுத்தார்கள் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். ஆனால் கேடுகெட்ட அந்த சமூகத்தார் நபியின் எந்த அறிவுரையும் ஏற்கவில்லை. மாறாக ஊரை விட்டும் துரத்திடுவோம், கல்லால் அடித்து கொல்லுவோம் என மிரட்டியதுடன் நபியின் வணக்கங்களை கேலி செய்யலானார்கள். ஆனாலும் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடர்ந்து இறைப்பணி செய்து கொண்டே முந்தைய சமூகங்கள் அழிக்கப்பட்ட வரலாற்றை கூறி எச்சரித்துள்ளார்கள். என்றாலும் அந்த மூடர்கள் தங்களின் பிடிவாதத்தில் உறுதியாக இருந்தனர். இறுதியில் அல்லாஹ் தஆலா வானிலிருந்து நெருப்பை இறக்கியும் பூமியிலிருந்து நிலநடுக்கத்தை ஏற்படுத்தியும் அழித்து விட்டான். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈமானிய மக்களை அழைத்து கொண்டு ஹதர மவுத் சென்று விட்டார்கள். தமது நூற்றி நாற்பதாவது வயதில் வஃபாத்தானார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இரண்டாவதாக அண்ணலாரின் அற்புதம், பஞ்சம் விலகுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்த ஒருவர், அல்லாஹ் தஆலாவின் தூதரே, மழை இல்லாத காரணத்தால் பிராணிகள் எல்லாம் செத்துவிட்டன என முறையிட்டார். உடனே கருணையே உருவான அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். இதன் காரணமாக தொடர்ந்து ஒரு வாரம் வரை மழை பொழிந்தது. அதே நபர் மறு ஜும்ஆவில், அல்லாஹ் தஆலாவின் தூதரே, மழை அதிகமானதால் வீடுகள் விழுந்துவிட்டன, பாதைகள் அடைப்பட்டு விட்டன, பிராணிகள் எல்லாம் செத்துவிட்டன என முறையிட்டார்கள். உடனே நபி அவர்கள் மிம்பர் படியின் மீது ஏறி துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், குளங்கள், மலைகள், தாவரங்கள் வளரும் இடங்களில் இந்த மழையை பொழியச் செய்வாயாக என துஆ செய்தார்கள். உடனே மதீனாவை சூழ்ந்திருந்த மேகக்கூட்டம் கலைந்து சென்று விட்டது. மாஷா அல்லாஹ். மூன்றாவதாக ஒரு ஃபர்லை பற்றி. அல்லாஹ் தஆலா தான் உதவி புரிபவன். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், அல்லாஹ் தஆலா தான் உயிர் கொடுக்கிறான், அவனே மரணிக்கும்படியும் செய்கின்றான். அல்லாஹ்வை தவிர உங்களுக்கு வேறு பாதுகாவலரும் இல்லை, உதவியாளரும் இல்லை. சுபஹான் அல்லாஹ்.
நான்காவதாக ஒரு சுன்னத்தை பற்றி, மையத்தை கபரில் வைக்கும் பொழுது ஓதும் துஆ. மையத்தை கபரில் வைக்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை ஓதுவார்கள். பிஸ்மில்லாஹி வ அலா மில்லத்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பொருள், அல்லாஹ்வின் பெயராலும் அல்லாஹ் தஆலாவின் தூதரின் வழிமுறைப்படியும் நாங்கள் அடக்கம் செய்கின்றோம். ஐந்தாவதாக ஒரு முக்கிய அமலின் சிறப்பு, நற்செயலுக்கு தர்மத்தின் நன்மை. மனிதனின் ஒவ்வொரு மூட்டுகளுக்கும் தினசரி நன்மை செய்வது அவசியமாகும். இருவருக்கிடையில் நீதி வழங்குவதும் தர்மமாகும். ஒருவர் வாகனத்தில் ஏறுவதற்கும் அல்லது ஜாமான்கள் ஏற்றுவதற்கும் உதவி செய்வதும் தர்மமாகும். நல்ல விஷயங்களை பிறருக்கு காட்டித் தருவதும் தர்மமாகும். தொழுகைக்காக செல்பவரின் ஒவ்வொரு எட்டும் தர்மமாகும். இடையூறு தரும் பொருட்களை பாதையிலிருந்து அகற்றி விடுவதும் தர்மமாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இன்ஷா அல்லாஹ். ஆறாவதாக ஒரு பாவத்தை பற்றி, நிராகரிப்போருக்கு நரகமே. நிச்சயமாக நிராகரிப்போருக்கு அந்த மறுமை நாளில் அவர்களுடைய செல்வங்களும் அவர்களுடைய குழந்தைகளும் அல்லாஹ் தஆலாவின் தண்டனையிலிருந்து எதையும் ஒருபோதும் தடுக்க இயலாது. இன்னும் அவர்கள்தாம் நரக நெருப்பின் எரிபொருள்கள் ஆவார்கள் என அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகிறான். ஏழாவதாக உலகத்தை பற்றி, மரணம் வருவது உறுதி. குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களுக்கு மரணம் வந்தே தீரும், நீங்கள் உறுதியான கோட்டைக்குள் இருந்தாலும் சரியே. எட்டாவதாக மறுமையை பற்றி மன்னரை என்ன கூறுகிறது? நான் எளிமையான பயங்கரமான மற்றும் புழுக்கள் நிறைந்த வீடாவேன், நான் நெருப்பு குழியாவேன் அல்லது சுவன பூங்காவேன் என்று மன்னரை தினசரி கூறுகிறது என மன்னல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்பதாவதாக நபி வழி மருத்துவம், தல்பீனாவின் சிகிச்சை. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நோயாளிகளுக்கு தல்பீனா செய்து கொடுக்க சொல்லுவார்கள். மேலும் தல்பீனா நோயாளியின் மனதை அமைதிப்படுத்துகின்றது, கவலையை மறக்கடிக்கிறது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாகவும் கூறினார்கள். விளக்கம்: பார்லி அரிசியை இடித்து பால் சேர்த்து காய்ச்சி சுவைக்காக சற்று தேன் கலந்து சாப்பிட வேண்டும். இதுவே தல்பீனா எனப்படும். மாஷா அல்லாஹ். பத்தாவதாக அண்ணலாரின் அறிவுரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபுதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் சொன்னதாவது: அபுதர்ரே, குழம்பு காய்ச்சும் பொழுது தமது அண்டை வீட்டாரை கவனித்து அதில் சிறிது தண்ணீர் அதிகப்படுத்தியேனும் அவர்களுக்கு பங்கிட்டு கொடுங்கள். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.